Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
வணக்கம்.
சார், சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு சலசலப்பு இருந்தது. டெல்லியில் கூட உங்கள் கட்சியினர் வந்து டெல்லிக்கு போய் உங்களுடைய தலைமைக்கு எதிராக புகார் கொடுத்து ஒரு பிரச்சனை எழுந்தது. இப்போ அந்த சலசலப்பு கட்சியில் அடங்கிருச்சா?
எப்பவுமே ஒரு ஜனநாயகத்தில் சமுத்திரம் போன்ற ஒரு கட்சியில் சில அலைகள் இருக்கும். குறிப்பாக யார் வேலை செய்கிறாங்க, யார் வேலை செய்யலன்னு இருக்கு. வேலை பார்த்துட்டு இருக்கவங்க தமிழ்நாட்டில் மாவட்டத்தில் அவங்க பணியை பார்க்குறாங்க. சில அதிருப்தியாளர்கள் இப்போ நிறைய மாற்றங்கள், மறுமலர்ச்சி எல்லாம் நடந்துகிட்ருக்கு. கிராம கமிட்டி இதை போட முடியாதவர்கள் அல்லது ஒத்துழைப்பு தர வேண்டாம் என்று நினைப்பவர்கள் இவ்வளவு காலமாக கட்சியில் என்ன பணி ஆற்றினார்கள் என்பதையெல்லாம் இப்பொழுது நாங்கள் திரும்பி பார்க்க செய்திருக்கிறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சில பேர் இப்படி செய்வது எல்லா கட்சியிலும் எல்லா இயக்கத்திலும் இது ஒன்றுதான். அந்த அடிப்படையில் ஒரு 10லிருந்து 12 பேர் ஏற்கனவே அதிருப்தியில் ஃப்ரம் டே ஒன் என்று சொல்லலாம் இருக்கிறார்கள். தலைமை தங்களுடைய வேலையை பார்க்க சொல்லியிருக்கிறது. இப்பொழுது குஜராத்தில் எப்படி மாற்றங்கள் வருகிறதோ அகில இந்திய தலைமை குஜராத்திற்கு ஒரு குழுவை அனுப்பி எப்படியெல்லாம் மாவட்ட தலைவர் இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அது வரப்போகிறது. இதையெல்லாம் கண்டு அச்சப்படுகிறவர்கள் இப்படி செய்யத்தான் செய்வார்கள். இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றுமில்லை, இது இயற்கையானது தான்.
ஸோ அப்போ இந்த சலசலப்பு அடங்கிருச்சுன்னு எடுத்துக்கலாம் நம்ம.
அடங்கிடுச்சே அடங்கலையா, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாம், அதை நாம் அனுமதிச்சு தான் ஆகணும். அதே நேரத்தில் கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி யாராவது நடக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மாநில committee, state committee office bearers இப்படி பொதுவெளியில் பேட்டி கொடுத்தவர்கள், கட்சியை பற்றி விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் மீது நடவடிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரி சார், இப்போ இந்த வில்லேஜ் லெவல் கமிட்டி பற்றி சொன்னீங்க, அதை வந்து பலப்படுத்தக்கூடிய அந்த பணி.
கிராம கமிட்டி, இப்போ கிராம கமிட்டி இறக்க ஒரு 40 ஆண்டுகளாக அந்த கிராம கமிட்டியை பலப்படுத்துவதில் நாம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருந்தோம். கிராம கமிட்டி இருக்குன்னு சொல்கிறோம், ஆனால் அதுக்கு ஒரு டேட்டா பேஸ் கிடையாது, அதுக்கு ஒரு ஆதாரம் கிடையாது, அதுக்கு ஒரு வழிகாட்டுதல், ஒரு முறை, அவர்களை எப்படி வந்து ஒர்க் ப்ரோக்ராம், வேலை திட்டங்கள் கொடுக்கறதுன்னு ஒரு சிஸ்டம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் புதியதாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம், கிராம கமிட்டி நிர்வாக சீரமைப்பு அப்படின்னு. இந்த நிர்வாக சீரமைப்பில் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கும் 2-3 தலைவர்கள், நாடாளுமன்றத்திற்கு ஒரு தலைவர், மண்டலத்திற்கு ஒரு தலைவர் என்று போட்டு இப்பொழுது 1000 பேர் களப்பணியில் இருக்கிறார்கள். இந்த 1000 பேரும் ஏறக்குறைய 8ஆம் தேதி வரை 53 விழுக்காடை கிராம கமிட்டியை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். வித் டேட்டா பேஸ், அவருடைய புகைப்படம், அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய ஓட்டர் ஐடி, அவருடைய டீட்டெயில், எவ்வளவு காலமாக கட்சியில் இருக்கிறார்கள், எத்தனை போராட்டங்களில் கலந்திருக்கிறார்கள் என்று கிராம தலைவர், கிராம துணைத் தலைவர், கிராம பொதுச் செயலாளர், கிராம செயலாளர், கிராம பொருளாளர், அவங்க கீழே 11 பேர் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, செயற்குழு உறுப்பினர்கள்லாம் போட்டிருக்கோம். போட்டு அவர்கள் எல்லோருக்கும் இது மாதிரி ஒரு ஐடி கார்டை கொடுக்குறோம், QR கோடோட. இந்த QR கோடில் நீங்கள் தொலைபேசியில் வந்து ஃபோட்டோவில் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில் வரும். இதை மாற்ற முடியாதது. கட்சி தலைமையால் பணம் பெறாமல் உரிமையாக இதை நாங்கள் கொடுக்கிறோம். கட்சி தலைமையை நாங்களே இதை தயார் செய்கிறோம்.
நீங்க பதவிக்கு வந்து ஓராண்டை கடந்து உங்க பயணத்தை தொடர்றீங்க. நீங்க இதுவரை உங்களுடைய பயணம் உங்களுக்கு மனநிறைவை தந்திருக்கா கட்சி தலைவரா?
கட்சி தொண்டர்களிடம் பணியாற்றும் போது எனக்கு நிறைய மனநிறைவு இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு கிடைத்திருக்கின்ற கட்சி தொண்டர்கள் போல் எந்த கட்சிக்கும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேல் அதிகாரத்தில் இல்லாமல் காங்கிரஸ் பேர் இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இன்னும் கிராமத்தில் ஒரு வைப்ரண்ட்டாக கிராம கமிட்டி இருக்கிறத எங்களால் பார்க்க முடியுது. அதை ஒருங்கிணைக்கிறது அந்த வேலையில் நான் இப்போ கிராமத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். அதுக்கு அடையாளமாக அவர்களுக்கு QR கோடோட ஒரு நவீன ஐடி கார்டு வித் ரோப் அளித்து வருகிறோம். இப்பொழுது மே 1ஆம் தேதி சட்டமன்றம் 30 முடியுது. 1ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம்.
2006-11 காலகட்டத்தில் நம்ம தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற குரல் வந்து தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். அது மீண்டும் இப்போ சமீபத்தில் நம்ம அந்த குரலை வந்து, அது ஒரு தனித்த குரலாக இருந்தாலும் ஒரு குரல் ஒலித்ததை நம்ம பார்த்தோம். இது தொடருமா?
இல்லை, இது வந்து the policy matter. எத்தனை தொகுதிகள் பெறுவது, ஆட்சியில் பங்கா அதிகாரத்தில் பங்கா என்பதையெல்லாம் செயல்படுத்த வேண்டியது, முடிவெடுக்க வேண்டியது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. ஒரு தேசிய கட்சியில் அகில இந்திய தலைமைதான் இறுதி முடிவு செய்யும். நாங்கள் பரிந்துரை செய்யலாம், ஆலோசனை சொல்லலாம். ஆனால் இதை முடிவெடுக்கும் இடத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி AICC இருக்கிறது.
சரி சார், அதே போல வந்துட்டு உங்களை பொறுத்த அளவில் நீங்க ரூலிங் பார்ட்டியோட கொஞ்சம் அதிகப்படியான ஒரு நட்புணர்வோடவே நீங்க இருக்கிறதா உங்க கட்சிக்குள்ளேயே சிலர் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நாம் என்றால் தான் உதடு ஒட்டும், நான் என்றால் ஒட்டாது. சேர்ந்து வாழ்வது தான் வாழ்க்கை, சேர்ந்து இருப்பது தான் நட்பு. நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக ஒரு 5 தேர்தலில் வந்து வெற்றி பெற்றுட்டு வரோம். 2016 தேர்தலில் காங்கிரஸ் கூட இருந்திருக்கு, 2019 காங்கிரஸ் திமுக கூட இருக்குது, 2020 உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் காங்கிரஸ் கூட இருக்குது. 21 சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கூட இருக்குது. 21க்கு பிறகு வந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் காங்கிரஸ் திமுகவும் இணைஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த ஆண்டு நடக்கும்போது 40க்கு 40 பாண்டிச்சேரி உட்பட இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு 100க்கு 100% வெற்றி பெற்ற கூட்டணி காங்கிரஸ் திமுகவும். 6 தேர்தலில் தொடர் வெற்றி. எப்படி இருக்கணும்? இணக்கமாக இருக்கணுமா, இணக்கமாக இருக்கக்கூடாதா சொல்லுங்க? இணக்கமாக தானே இருக்கணும். நட்பு ரீதியாக தான், உண்மையான நட்பாக இருக்கணும், உண்மையான தோழர்களாக இருக்கணும். அவர்களுக்கு ஒன்றென்றால் நாங்கள் மதவாத சக்திகள் அவர்களை தாக்குகிறது என்றால் நாங்கள் முன்னணி தலைவராக அங்கு நிற்போம். எங்களுக்கு ஒன்று என்றால் அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். முதல் முதல் தலைவர் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் என்று 2019 தேர்தலில் அறிவித்தவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அண்ணன் MK Stalin அவர்கள். அப்போ நாங்கள் நட்போடு இருக்கணுமா, எப்படி இருக்கணும்? தேர்தல் முடிவு, கூட்டணி முடிவு எல்லாத்தையும் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்யும். இங்கே நாங்கள் மாநில கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கூடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் எப்படி நட்போடு இருக்கிறது தான் எல்லோருக்கும் நல்லது, உண்மையாக இருக்கிறது தான் நல்லது, தோழமையாக இருக்கிறது தான் நல்லது. இதை போய் கொச்சைப்படுத்தி யாராவது ரொம்ப நட்போடு இருக்காங்கன்னா அவங்க கண்ணில் தான் பார்வை சரியில்லைன்னு சொல்லணும் நாம. ஏன்னா நட்புக்கு அடையாளம் இல்லாதவர்கள் தான் பேசுவாங்க. நட்பு தெரியாது, தோழமை தெரியாது, உண்மைன்னு தெரியாது. இங்கே ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் தோழமைன்னா தோழமை, நட்புனா நட்பு. 100% அப்பழுக்கற்ற உறவாக அந்த உறவு இருக்கிறது. இதை யாருன்னா கொச்சைப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை.
அதுக்காக முக்கிய விஷயங்கள்ல கூட நீங்க ஆளுங்கட்சியை வந்து ஒரு விமர்சனத்துல எந்த விஷயம் இஷ்யூலையுமே நீங்க விமர்சனத்தை முன்வைக்கலைன்னா,
இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் வந்து உயர்த்தினாங்க, நாம் கடுமையாக எதிர்த்தோம். சட்டப்பேரவையிலையும் எதிர்த்தோம், மக்கள் மன்றத்திலையும் எதிர்த்தோம். அதே போன்று சொத்து வரி ஏற்றுனாங்க, எதிர்த்தோம். மோட்டார் வரி ஏற்றுனாங்க, எதிர்த்தோம். அதே போன்று 8 மணி நேரத்தை 12 மணி நேரமாக MNC கேட்குறாங்க, மல்டிநேஷ்னல் கம்பெனிலாம் கொண்டு வந்தாங்க. அந்த முதல் நிலையிலே அதை எதிர்த்து தடுத்து நிறுத்தணும். அதை காங்கிரஸ் தான் செஞ்சது. இப்போ திரு பொன்முடி அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் பேசினது நேற்று கூட சட்டப்பேரவை சட்டம் தன் கடமை செய்யும், கட்சி பதவியிலிருந்து எடுத்திருக்கிறார்கள், இனிமேலும் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் முடிவு செய்வார். சட்டம் தான் இதில் வந்து முன்னிறுத்தி செய்யப்பட போகிறது சொல்லியிருக்கோம். எதை சொல்லலை நாம? தோழமை என்பது வேறு. அதே மாதிரி என்னுடைய தொகுதியில் உள்ள பிரச்சனைகள்லாம் சட்டப்பேரவையில் கடுமையாக பேசியிருக்கேன். நிறைய நேற்றுக்கு கூட பார்த்தீங்கன்னா விதி எண் 55 ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தில், கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் நேரு அவர்களுடைய துறையில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் வந்து கடுமையாக பேசியிருக்கோம். பாதாள சாக்கடை இன்னும் வரல, தேர்தலுக்குள்ளேயே வரமா வராதா, சில கிராமங்கள் சேர்க்காம இருக்குது, அதை எப்பொழுது சேர்க்க போறீங்க, எப்போது அரசாணை கடுமையாக பேசுகிறோம். அதனால் தோழமை நட்பு என்பது வேறு. எங்கள் உரிமையோ தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையோ எங்கேயாவது பறிமுதல் போகிறது, ஏதாவது ஒரு அச்சம் ஏற்படுகிறதுனா முதல் குரலாக எங்கள் குரல் இருக்கும்.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதவி விலக வேண்டும்னு கேட்பீங்களா?
நாங்கள் ஏற்கனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பொதுச் செயலாளர் பதவி எடுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் அமைச்சர் பதவி பெருசா, மாநில பொதுச் செயலாளர் பெருசா, துணை பொதுச் செயலாளர் பெருசானா துணை பொதுச் செயலாளர் தான் பெரிய பதவி. கட்சியுடைய கட்டமைப்பில் அந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை எடுத்திருக்காங்க அவங்க. இப்போ நீதிமன்றம் வழிகாட்டுதல், காவல்துறை நடவடிக்கை எல்லாத்தையும் கூர்ந்து முதலமைச்சர் கவனித்துட்டு இருக்காரு. கண்டிப்பா தேவைக்கு ஏற்ப நடவடிக்கை எடுப்பார்கள்.
நீங்களே குறிப்பிட்டது போல தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி பதவி இழந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளை தொடப்போகுது 2027வது வருடம். வருங்காலத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் 10 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியை லாங் டேர்ம் பேசிஸில் கட்சியை வலுப்படுத்துவதற்கு என்ன ஒரு பிளான்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க?
இப்போ நாங்கள் கிராம கமிட்டியை வலிமைப்படுத்திட்டு வரோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இந்தியாவின் இதயமே கிராமம்ட்டு மகாத்மா காந்தி சொன்னார். காங்கிரஸ் பேரியக்கனுடைய ஆன்மாவே கிராமம் என்று ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கே இருந்து ஆரம்பிக்க வேணுன்றதை சரியாக அதை நாடி துடிப்பை பிடிச்சி கிராமத்திலிருந்து எங்களுடைய வளர்ச்சியை ஆரம்பித்திருக்கோம். கிராமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம நகரத்தில் இவ்வளோ காலமாக செஞ்சது போதும், கிராமத்திற்கு போக வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லோரும் நகரம் நோக்கி சென்று கிராமம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கிராம கமிட்டிகள் 52, 53 விழுக்காடு ஐடி கார்டு நான் ஏற்கனவே காமிச்சது போல் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் 47 விழுக்காடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதையும் முடிச்சிட்டோமா 100% கிராம கமிட்டி இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் கிராம கமிட்டியை முழுவதுமாக நியமித்து அதற்கு ஆதாரத்தோடு ஐடி கார்டு கொடுத்திருக்கிறார் என்ற நற்பெயரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எடுக்கும்.
உங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் காஸ்ட் சர்வே அதுக்கு முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி போகும்போது தமிழ்நாட்டில் நீங்கள் காஸ்ட் சென்சஸ் அதை நீங்கள் வந்து வலியுறுத்துவீங்களா ஆளுங்கட்சி செய்யணும்னு சொல்லி?
இல்லை, காஸ்ட் சர்வே எடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு தான். ஆனால் இப்போ எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கே கூட நேத்திக்கு கல்புரியில் சொல்லியிருக்கார், caste census or caste survey, caste survey or caste census ரெண்டுத்தையும் நீங்கள் மாநில அரசுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக அமைப்பான சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இதிலிருந்து போக வேண்டிய நலத்திட்டங்கள், அரசுடைய நலத்திட்டங்கள்லாம் சரியான முறையில் வகுப்புவாத விகிதாச்சாரப்படி அல்லது காஸ்ட் சென்சஸ் சாதி வாரியாக கணக்கெடுத்திருந்தால் அது சரியாக போய் சேரும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கோம்.
தமிழக அரசு
தமிழக அரசு வலியுறுத்திட்டு இருக்கோம் காஸ்ட் சர்வே எடுக்கணும் அப்படின்னு.
சார், அடுத்தது வந்து நீங்க பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி என்பது இயற்கையான கூட்டணியே அல்ல, அந்த கூட்டணி வந்து நிச்சயமா வந்து பிளவுபட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து.
அது இயற்கையான கூட்டணி, முரண்பட்ட கூட்டணி என்பது எல்லோருக்கும் தெரியும். அது இயற்கையான கூட்டணி எப்படி சொல்ல முடியும்? ஒரு மிகப்பெரிய முரண்பட்ட கூட்டணியாக தான் அது இருக்குது. இப்போ எப்பவும் இல்லை இப்பவும் இல்லை கூட்டணின்னு சொன்னாங்க, எப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு எந்த காலத்திலும் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், தவறு செய்து விட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி SDPI மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்பொழுது கூட்டணி வைக்க வேண்டிய நிலை என்ன அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு தெரியல. நிர்பந்தமா, மிரட்டலா? இது கூட்டணி வைக்கும் போதே சலசலப்பு இருக்குது. அதிமுகவுடைய ஒரு சில தலைவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பாஜகவுடைய கூட்டம் சில பேர் தேம்பி தேம்பி அழுவலாம் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இது மக்கள் வந்து நிராகரிக்கப்பட்ட கூட்டணி தான் 2021 தேர்தலில். ஆகையால் இந்த கூட்டணி என்பது மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டிய கூட்டணி, கூடிய கூட்டணி. மக்கள் ஒருபோதும் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏதாவது அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாமா? நடிகர் விஜய் அவர் இந்த பக்கம் திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் சைடு இந்த பக்கம் வருவாரா? அதற்கு நீங்க ஏதாவது ஒரு முன்னெடுப்பு எடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் மாண்பு முதலமைச்சர் தான், அவர் தான் முடிவெடுக்கணும்.
இறுதியான கேள்வி சார், தமிழகத்துல தலித் மக்களினுடைய உரிமைக்காகவும் அவர்களுடைய விடுதலைக்காகவும் தொடர்ந்து போராடிய பாடுபட்ட தலைவர்களை வரிசைப்படுத்தணும்னு சொன்னா யாரிடத்திலிருந்து நீங்க துவங்குவீங்க?
அயோத்திதாசர் பண்டிதரிலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வரை.